எத்தும்போ ஒண்ணு ஒன்னா எத்தும்போ வாழ்க்கலாக வந்துச்சா.
யோ, என்னையா இதெல்லாம்?
தாதா கட்டைய போட்ட உடனே சீரியஸா கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கின்னு எல்லாத்தையும் சுற்றி எடுத்துன்னு போய் வீட்டுக்குள்ள வச்சுக்கினானுங்க. அவன் சின்ன தாதா நான் கேட்டேன் சீரியஸா எடுத்துக்கல. பட்லி ஓன ஐது நின்றது. போட்டா போட்டியில அவனை நீ போட்ட போடல ஓத்தனா அங்க அலறி உழுந்துக்கணும் தான் இங்க ஐட்டம் பூரா வந்து சேர்ந்துடுச்சு. இன்னும் ஒன்னே ஒண்ணு பாக்கிக்குது வாத்தியார.
இது என்னையா?
பழைய தாதா போட்டுக்கின்னு இந்த ட்ரெஸ் தாதா பரம்பரையை இதைத்தான் போட்டுக்கும். வாத்தியாருக்கு இதை போட்டுக்கிறதுல அப்சஷன் ஒண்ணு இல்லையே.
என்னையா இதெல்லாம் எங்கேயும் நான் கேள்விப்பட்டதே இல்லை.
இப்ப கேள்விப்பட்டுக்குங்களேன். தாதா மகராஜுக்கு, தாதா மகராஜுக்கு, தாதா மகராஜுக்கு சின்ன தாதாவின் பல கோடி நமஸ்காரம்.
ரொம்ப பெண்டாகாத, பெண்டை கழட்டிடுவேன். ஆம்பளைங்க பெண்டான எனக்கு பிடிக்காது.
<laughs> சவால் விடாதீங்க தாதா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க பெண்டாக போறீங்க.
என்கிட்ட சொல்லாத, என் சரித்திரத்துல நான் பெண்டானதே கிடையாது.
தாதா, புது சரித்திரமே உருவாக போகுது, பூகம்பமே கிளம்ப போகுது பாருங்க. பெண்டாக மட்டுமா போறீங்க, தரையில படுத்து உருளவே போறீங்க. பார்த்தாலே பாதம் நழுவிடும், பக்கத்துல வந்தா உலகமே நழுவிடும். கடைசியா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணான இந்த தாதாவோட கடைசி சொத்த, சரியா சொல்லிட்டேனா?
சொல்லிட்டீங்க.
கடைசி சொத்த உங்களுக்கு
மகராசி அருமா தாதாவோட பொண்ணா?
இல்ல,
உன் தங்கச்சியா?
பட்லி.
பட்லியா? இவங்க ஏன் என் காலில் விழணும்?
தாதாவோட வாரிசான உங்ககிட்ட சொத்தையெல்லாம் ஒப்படைச்சா மாதிரி தாதாவோட பட்லியும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம்.
அப்பா, என்ன இது அக்கிரமமா இருக்கு? இவங்க என் கூட தான் தங்க போறாங்களா?
விடிய விடிய ராமாயணம் கேட்டுட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பான்றீங்களே. இந்த பார்ட்டிக்காக நேத்து எத்தனை டிக்கெட்டு கோதாவில காலி, அங்க ஜெயிச்சு கொடி நாட்டினீங்க, அதே மாதிரி இங்கேயும் நாட்டிடுங்க.
போங்கயா, உங்க கொள்கையும் வேண்டாம், உங்க கோட்டையும் வேண்டாம்.
டேய் புடிங்கடா.
அப்பா, நல்ல இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன். யோ யோ யோ, அம்மா அம்மா, சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க, இங்க வேண்டாம். ஐயோ, இது இது பாருங்க, நான் ரொம்ப மரியாதைஸ்தாங்க, நான் கைப்படாத ஆளுங்க, சொல்றது கேளுங்க. Ice cream, ice cream.
ஐஸ்கிரீமா? என்ன அது தலைகீழா இருக்கு? இந்த நேரத்துல கேட்டா நான் எங்க போவேன்? தாதா தாதா
யப்பா,
என் தாகம் புரியாம சாரப்பா மாதிரி சருன்னு போய் அங்க உட்காந்துக்கினியே. வா.
இத பாரு பட்லி, நான் உன் கூட பாய பகிர்ந்துக்கிறதுக்கோ பால் பழம் சாப்பிடுறதுக்கோ இங்க வரல. எப்படி ஆளை மடக்கிறது உன் தொழிலோ அதே மாதிரி ஆளை அடைக்கிறது என் தொழில். அதே மாதிரி 4 பேரை அடிச்ச அவங்க என்ன தாதா ஆக்கிட்டாங்க. நான் ஒரு ஆம்பளை, அதனால பொம்பளைகளை ரொம்ப மதிக்கிறேன். அந்த மதிப்புடன் தான் சொல்றேன், உனக்கு வேற வீடு செட்டப் பண்ணி கொடுக்கற, அங்க போயிடு.
சின்ன வீடா?
அப்பா, சின்ன வீடா? பெரிய வீடு செட்டப் பண்றதுக்கு இப்பதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோ, இப்படியெல்லாம் நீ பண்ணுன அப்புறம் ஏடா குடமா நானே.
புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன். என் கருப்பை காப்பாத்த நான் துணிஞ்சிட்டேன்.
மடி காஞ்ச மாட்டை தான் விரட்டி விடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ காரா பசுவே விரட்டிட்டியே.
சாப்பிட்டீங்களாமா? சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு ஏமா ஆடுறீங்க?
இல்ல, என்ன யாரும் அப்படி கேட்டதில்ல. நீ சாப்பிட்டியா?
டாய் டே டே விடுங்கடா. சார் யாரு? மிஸ்டர் மின்னல் கண்ணா. அன்னைக்கு நீ என்ன சொன்ன? மின்னலை பிடிக்க முடியாதா? மின்னலை பிடிக்கிறது மட்டும் இல்ல, புடிச்சு பொட்டிக்குள்ளேயே வைக்க முடியும். அங்க பார்.
முட்டாள், 3 உலகத்தில் நடக்கிறது எனக்கு தெரியும்டா. தூங்குறதுக்காக ஏதோ கொஞ்ச நேரம் நான் கண்ணை மூடுனேன், அதுக்குள்ள நீ ஒரு சின்ன நாடகமே நடத்திட்டியே. எதிரிங்க இப்ப கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டாங்க, அதனால எதை தின்னா பித்தந்தளின்னு கொஞ்சம் குழப்பமா இருந்துட்டேன். நீ ஜெயிச்சிட்டதாவே நினைச்சிட்டியா? கருப்பு சட்டை போட்ட தாதாதான் காக்கி சட்டை போட்ட இந்த ஈரோடு சிவகிரிங்கிறது எனக்கும் தெரியும். கமிஷனர் சாகும்போது நீ யாரு, உன் சரித்திரம் என்னங்கிறத சொன்னையே, அது இந்த ஜிடி காதுக்கும் கேட்டுருச்சு. அதுவும் நல்லதுக்குத்தான். உன் தாய் பாசத்தை நாய்க்குண்டில் வச்சிருக்கேன், முடிஞ்சா காப்பாத்திக்க.
அம்மா,
நல்ல தம்பி.
தம்பி இல்லைம்மா, உன் புள்ளம்மா, உன் புள்ள.
Sivagiri, எல்லாம் எனக்கு தெரியும். அம்மாவை நான் பாத்துக்கிறேன். சேசிங்.